நடிகை sanamshetty மாடலிங் துறையில் பிரபலமானவர். இவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மிஸ் சவுத் இந்தியா பட்டத்தினை வென்றுள்ளார். கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரை பிறப்பிடமாக கொண்டவர். இவர் தென்னிந்திய மொழிகளான தமிழ், கன்னடம், மலையாளம் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளை சரளமாக பேசுபவர். இவர் தென்னிந்திய திரைத்துறையில் பிரபலமாகவும் நடித்து வருகிறார். பெங்களூரில் பிறந்த இவர் தற்பொழுது சென்னையில் வசித்து வருகிறார். இவர் திரைத்துறையில் பணியாற்றுவதற்கு முன்னர் கணினி பொறியாளராக வெளிநாட்டில் பணியாற்றியுள்ளார். நடிகை sanamshetty சில திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் அவரை பெரிய அளவில் பிரபலமாக்கியது பிக் பாஸ் ஷோவும் அதனைத் தொடர்ந்து வந்த சர்ச்சைகளும் தான். பிக் பாஸ் புகழ் தர்ஷனை sanamshetty காதலித்து நிச்சயதார்த்தமும் செய்திருந்தார். ஆனால் பிக் பாஸ் சென்று வந்த பிறகு darshan சனம் ஷெட்டியை திருமணம் செய்ய முடியாது என சொல்லி ஏமாற்றிவிட்டார். அதனால் darshan மீது போலீசில் புகார் அளித்தார் sanamshetty. தற்பொழுது இன்ஸ்டாவில் sanamshetty ஆக்டிவாக இருந்து வரும் நிலையில் அவ்வப்பொழுது கிளாமராக போட்டோக்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். தற்போது sanamshetty தனது முன்னாள் காதலரை திட்டும் வகையில் ரீல்ஸ் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.